Hello friends, welcome to MMDN Kitchen. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிடுச்சுன்னா இந்த ஒரு வாட்டி அவரைக்காய் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தான் நெக்ஸ்ட் டைம் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்கல, வெறும் வீட்டு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து சூப்பராக செஞ்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொரியல் செய்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அவ்வளோ அவரைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே இதே மாதிரி வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட பெரிய வெங்காயம் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த அவரைக்காவை நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி வெங்காயத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ஆயில் வந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கையால் கொஞ்சம் அள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அவரைக்காவை இது கூடவே சேர்த்துக்கலாம். அவரைக்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸில் அரை கிளாஸ் கொஞ்சோண்டு சேர்த்தா கூட போதும். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வீட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா தெரியும், நம்ம எல்லாத்துலேயுமே வீட்டு மிளகாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணுவோம். எந்த பொருளும் ஆட் பண்ணுறது கிடையாது. நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்ல. ஜஸ்ட் வீட்டு மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணாலே போதும், சூப்பராக வந்துடும். அதுவும் அவரைக்காய் பொரியலுக்கு நம்ம கண்ட மசாலா சேர்த்தா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. வீட்டு மிளகாத்தூள் மட்டுமே சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களே எந்த மசாலாவும் சேர்க்காம இதே திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்ப்பீங்க. இப்போது காரத்துக்காக கார மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்போ பாருங்கள், இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிலாம் எடுத்து அவரைக்காய் வேக ஆரம்பிச்சிருச்சு. கலர் கூட சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சூப்பரான அவரைக்காய் ரெடி ஆகிடுச்சு. மதியம் சாப்பாடு செஞ்சுட்டு என்னடா தொட்டுக்க செய்யுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த டைமில் அவரைக்காய் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம உடனேவும் செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MMDN கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும்.